குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முயல் மாதிரி இருக்கிறது. கீழே வந்து ப்ரெஷ் பண்ணிட்டா போதும்.
இந்த மாதிரி இருக்கும்.
ஓ, இங்கே பாருங்கள், காட்டுங்க. கீழே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இந்தாண்டி இருக்குது.
இது அமுக்கான அப்படி சவுண்டாக வரும்.
இங்கே பாருங்க, அமுக்குனா சவுண்டோட அந்த காது, முயல் காது எப்படி அடிக்குமோ அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க.
நல்லா
ஸ்டார்டிங் 5 ரூபா.
ஓ, 5 ரூபாவா சார்?
5 ரூபா.
இங்கே பாருங்க, கார் மாதிரி இருக்குது. இதெல்லாம் 5 ரூபாங்க. உண்மையாகவே வந்து எல்லா டிசைன்லையுமே இருக்குது.
5 ருபீஸ். இது 3 ரூபா.
ஓ, 3 ரூபாங்க.
3 ருபீஸ். குட்டி குட்டி சாக்லேட் வரும்.
ஓ, சாக்லேட்டு.
பாக்கெட் 75 ரூபா.
ஓ, இங்கே பாருங்க, சாக்லேட் மாதிரி இருக்குதுங்க.
ஆமாம், இது 20.
எரேசரு, ஆனால் அது சாக்லேட் மாதிரி. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும் சார்?
சாக்லேட் மாதிரி.
செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
இது பாருங்கள், மல்டி பென் மினியன் வச்சது கரி குரோமி.
ஓ, இங்கே பாருங்க, பென்சில்ல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுன்னா அது வந்து நம்ம ஹீரா இம்பெக்ஸ் தாங்க. ஓ, சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
இது பாருங்கள், ஃபோல்டபுள் பென்.
ஓ
அப்படி ஃபோல்ட் ஆகுது.
ஓ, இங்கே பாருங்க, வளைச்சிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க. பேனாவா சார்?
பென் 12 ரூபா தான் ஒன்லி.
ஓ, பேனா பாருங்க.
உண்டியல், மணி பேங்க், பிகி பேங்க்.
ஓ, உண்டியல் பாருங்க. இது எல்லாமே வந்து குழந்தைங்க வந்து மணியை சேர்த்து வைக்கிறதுக்காக.
இது பாருங்க,
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
இது மாதிரி
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா நம்பர் 43 4 Narayana Mudali street 2nd ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஹீரா இம்பெக்ஸ்க்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, இவங்க வந்து ஹோல்சேல் டீலருங்க. ஆமாங்க, இவங்கள்ட்ட ஹோல்சேல் stationary items எல்லாமே இருக்குது. Scissors, exam pad, DS tape, pattern, folding, pencil, file, rubber band, pen, பேனா, இப்படி எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. இவங்க ஹோல்சேல் ப்ரைஸில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதுவும் ஸ்கூல் stationary ஐட்டம்லாம் வந்து மல்டிப்புள் கலர்ஸு, மல்டிப்புள் பிராண்ட்ஸில் டிசைன் டிசைனாக இருக்குது. அதுவும் ரொம்ப கம்மி விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார், நம்ம ஹீரா இம்பெக்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் என்ன சார்?
பர்த்டே கிட் கொடுக்குற ஐட்டம்.
பர்த்டே கிஃப்டா சார்?
ஆமாம் சார், ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி ஐட்டம்.
ஓகே
இந்த மாதிரி kit எல்லாம் ஸ்டார்டிங் 10 ரூபாலேருந்தே வருது.
okay ஓகே ஓகே.
எப்படி 10 ரூபா,
ஓ, பாருங்கள் மக்களே, ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 10 ரூபாயிலேருந்து இருக்குது.
10 ரூபா, 20 ரூபா, 45 ரூபா, 36 ரூபா, 55, 40, இப்படி நிறைய ரேஞ்சில் இருக்குது சார்.
20 ரூபா. ஓகே. ஓ, ஓகே ஓகே.
85 எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள்.
பாருங்கள் மக்களே, வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு நான் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, காலேஜில் யாருக்காக இருந்தாலும் நம்ம வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கலாம். உங்கள் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தால் இந்த நம்ம ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி ஃபேன்சி இரேசர் பாருங்கள்.
ஹீரா இம்பெக்ஸு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்கள்.
ஹைலைட்டர், இது
இதெல்லாம் ரப்பர் இல்லை சார்?
ஹைலைட்டர்.
ஓ, ஹைலைட்டர். Okay okay okay. அடுத்த கலெக்ஷன் சார்.
இதெல்லாம் craft item sir.
Okay okay, art craft.
Project craft எல்லாம் யூஸ் பண்ணுறல. Art craft நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, காட்டுங்க எல்லாமே.
Okay okay. ஓ, பாருங்கள் மக்களே, இது வந்து ப்ராஜெக்ட்டுக்கான ஆர்ட்டு கிராஃப்ட் ஐட்டம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷனு, வெரைட்டி, இப்படி எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது நம்ம ஹீரா இம்பெக்ஸில். நீங்கள் மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட தான் இந்த மாதிரி ஸ்கூலு அண்டு காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கான எல்லா ஐட்டம்ஸும் கலெக்ஷனும் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
இப்போ பாருங்கள் மக்களே. அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்த collection pouch, big pouch, small pouch, single pouches.
Pouches. Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது மாதிரி ஸ்டார்டிங் 95 ரூபா, 75 ரூபா, 125
ஓ, 75 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க பவுச்சஸ்லாம்.
ஸ்டார்ட் ஆகுது.
சார் இதெல்லாம் வந்து இப்போ ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் எப்படி சார்?
பண்ணிக்கலாம் சார். ஒரு 25-30% கூட விற்கலாம்.
ஓ, 20% 30.
இது பாருங்கள், இதெல்லாம் 18 ரூபா வருது, 25 ரூபா, 18 ரூபா, 35, 20 ரூபா, 45, 75, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ஓ, 35, 20 ரூபா, 45, 75.
எப்படி பாருங்க.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. உண்மையாகவே நம்ம ஹீரா இம்பெக்ஸில் வந்து ரொம்ப சூப்பரான கலர்ஸு, டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து பவுச்சஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், உண்மையாகவே நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டு அல்லது ரீட்டைல் ஷாப்பு வச்சுருந்தீங்கன்னா, stationary ஷாப்பு அல்லது ஸ்கூல் பக்கத்தில் கடை எதுனா வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீரா இம்பெக்ஸு ரொம்ப பெஸ்ட்டான ஷாப் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். Collection sir, water bottle.
Water bottle.
Okay okay sir. Sir ஓகே சார், இதெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கூட கொடுக்கலாம்ல?
Water பாட்டிலில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ரிட்டர்ன் கூட கொடுக்கலாம். புது பிஸ்னஸ் பண்ணுற பிஸ்னஸ் கூட பண்ணலாம். கடைக்கு கூட விற்கலாம் சார்.
ஓ ஓ, எவ்வளோ சார்?
ஸ்டார்டிங் 75 ரூபா அப்படி வரும். 75லேருந்து ஸ்டார்டிங், 75லேருந்து ஸ்டார்டிங்.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, 75 ரூபாயிலேருந்து 75லேருந்து ஸ்டார்டிங்கு.
ஆமாம்,
சார் இவங்கள்ட்ட பாருங்கள் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது.
இதெல்லாம் ஃபுல் வாட்டர் பாட்டில் தான்.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, எல்லாமே வந்து வாட்டர் பாட்டிலில் தான். உண்மையாகவே நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு இது வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. சார் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தானே தரீங்க?
ஆமாம் சார், ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறேன்.
ஓ
கஸ்டமர் வந்தால் ஸ்டார்டிங் 5000 சரக்கு வாங்கணும்.
ஓ, பாருங்கள், 5000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கணும்ல சார்?
ரீட்டைல் இல்லை, சரக்கு வாங்கணும். ஆமாம் சார், ரீட்டைல் இல்லை.
ரீட்டைல் இல்லைங்க, ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். இங்கே பாருங்கள், இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. வாட்டர் கேனு. நீங்கள் வந்து ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நம்ம ஹீரா இம்பெக்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பாட்டில்ஸ் இருக்குதுங்க. 75லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சார் எத்தனை லிட்டரு தண்ணி வரைக்கும்?
1 லிட்டர் 2 லிட்டர் எல்லாமே இருக்குது சார். ஹாஃப் லிட்டர் எல்லாமே இருக்குது.
ஓ, Okay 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 sir.
அடுத்து இது சார் பாருங்க, அவர் போட்டி காட்டுறாரு.
ஓ ஓ, இங்கே பாருங்கள், குழந்தைங்கள் வந்து காதில் அந்த பனிக்கே இல்லை சார், அந்த மாதிரி இது பண்ணுற பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
சார் இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
110 ரூபா. இது மாதிரி பாக்கெட் வரும். பாக்கெட்டில் 12 பீஸ் வரும். கலரெல்லாம் மிக்ஸ் வரும்.
12 பீஸ் வரும்.
ஆமாம், ஒரு பீஸ் 110 ரூபா.
ஒரு பீஸ் வந்து 110 ரூபா. ஓ ஓ, நீங்கள் அதுக்கு ப்ரெஸ் பண்ணுங்க பிரதர். ஓ, இங்கே பாருங்கள், கீழே வந்து ப்ரெஸ் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த முயல் மாதிரி காது அடிக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. 110 ரூபா தான் பீஸு.
ஆமாம், இதெல்லாம் வேல் ஆங்கர் பாருங்கள்.
ஓ, anchor. Okay sir, okay sir.
Anchor, scissors, project scissor, tailoring scissor.
ஓ, scissors. Okay சார், இது எல்லாமே வந்து ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தக்கூடியது இல்லை சார்?
ம், ஆமாம் சார், எது வேணும் யூஸ் பண்ணிக்கலாம் sir.
Okay, starting price sir?
Starting price scissor 10 ரூபா, 5 ரூபா அப்படி இருக்குது சார்.
ஓ, இங்கே பாருங்கள், கத்திரிக்கோல்லாம் 10 ரூபா 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
8 ரூபா அப்படி.
இப்படி ரொம்ப தொடர்ச்சியான. அடுத்தது சார் பேடா சார்?
ஆ, exam pad சின்ன சைஸ்.
exam pad பாருங்கள். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம் எக்ஸாம் பேடை. ஆனால் பாருங்கள், இது வந்து இந்த சைடுமே இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப லாங் சைஸில் ரெக்டாங்கிள் சைஸில் பெரிய பெரிய சைஸாகவும் இருக்குது.
இது பொம்மை படுத்து கூட இருக்குது.
அதேமாதிரி ஓ இதேமாதிரி கலர் கலராக பொம்மை போட்ட படமும் இருக்குது.
பொம்மை படுத்து வேணாம், பொம்மை படுத்து
இங்கே பாருங்க, நம்மளுக்கு பிரிண்டடோடு இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு சார்?
30 ரூபா.
இது சார்?
இது 65.
ஓ, 65 ரூபா. உட்டால் ஆனது 65.
எக்ஸாம் பேட் ஸ்டார்டிங் சார் 30 ரூபாலேருந்து இருக்குது சார். 30 ரூபா, 35 ரூபா, 65, 45.
ஓ,
கலர் ஒயிட் வாங்கணும் கூட இருக்குது.
இங்கே பாருங்கள் மக்களே, எங்கேயுமே வந்து 30 ரூபாயிலேருந்து எக்ஸாம் பேடு யாரும் தரமாட்டாங்க. நம்ம ஹீரா இம்பெக்ஸில் மட்டும்தான் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 30 ரூபாயிலேருந்து தராங்க. இங்கே பாருங்கள், சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட எக்ஸாம் பேடு இருக்குதுங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
சின்ன ஆக்கள் பெரிய ஆக்கள் எல்லாருக்கும் இருக்குது சார்.
ஓ பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்கள் மக்களே, பிரிண்டடோடு இருக்குது.
இதெல்லாம் ஃபுல் எக்ஸாம் பேட் தான்.
ஓ, இது ஃபுல்லாக எக்ஸாம் பேடு தானே சார்?
ஃபுல்லாக எக்ஸாம் பேட் தான்.
ஓ, சூப்பர் சார், சூப்பர் சார்.
இந்த காட்டன் இருக்குது கூட இது எக்ஸாம் பேட் தான்.
ஓ, இந்த காட்டனில் ஓகே. இங்கே பாருங்கள், பாக்ஸு பண்டில் பண்டிலாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவுமே வந்து எக்ஸாம் பேடு தான். சரி sir.
Stone sir, stone sticker, baby பசங்களாம் யூஸ் பண்ணுறது Sticker.
okay, இதெல்லாம் okay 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 sir.
இதே மாதிரி ஸ்டார்டிங் ஒரு 2 ரூபா 50 காசுலேருந்து ஸ்டார்டிங்.
சார் ஒரு அட்டையா சார், ஒரு பீஸுங்களா?
இது ஒரு பீஸ் 2 ரூபா 50 காசு.
இங்கே பாருங்கள் மக்களே, ஒரு பீஸு 2 ரூபா 50 காசுங்க.
5 ரூபா கூட விற்கலாம். நீங்கள் விற்கலாம்.
ஓ, 5 ரூபா கூட விற்கலாம் ரீட்டைலில் ஒரு பீஸ்.
இது 25 ரூபா பாக்கெட் வரும். உள்ள 10 ஷீட் வரும்.
ஓ, ஓகே ஓகே. பாருங்கள், ஒரு அட்டை வந்து 2000 ரூபா தாங்க.
ஆ,
உண்மையாகவே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் ஹீரா இம்பெக்ஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இது மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி பெருசு, இது பெருசு, இது பெருசு.
ஓ, சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுங்க.
இது பாருங்கள், கீச்சன்.
ஓ, கீ செயினா சார்? Okay okay.
கீச்சன் 25 ருபீஸ் தான்.
ஓ ஓ, 25 ரூபா தானே சார்?
பெரிய கீச்சன் 25 ருபீஸ்.
ஓ ஓ, பாருங்கள் மக்களே, ஒன்லி 25 தாங்க.
ஆமாம் சார், ஓன்லி 25. எவ்வளோ பெரிய கீச்சன்.
இதெல்லாம் பொம்மை போட்ட.
கீழே எல்லாம் இங்கே ரீட்டைல் விற்கிறதெல்லாம் 40 ரூபா, 45 ரூபா விற்கிறோம். நாங்கள் 25 ரூபா ஹோல்சேல் தரேன்.
ஓ, இங்கே பாருங்கள், யாருமே எவ்வளோ.
இது பாருங்கள், 10 ரூபா.
ஓ, இதெல்லாம் 10 ரூபா சார்.
ஸ்டோன் எல்லாம் 10 ரூபா. ஆமாம், 10 ரூபா, 5 ரூபா, 20 ரூபா.
ஸ்டோன் வச்சது ஸ்டிக்கர் எல்லாமே வந்து 10 ரூபாங்க.
பெரிய சைஸ் எப்படி கேல்சி பாருங்க, ஸ்டார்டிங் 45 ரூபா பாக்கெட் கால்குலேட்டர்.
ஓ, 45 ரூபாவா சார்?
ஆமாம் சார், 140, 280, 350, 400 பெரிய சைஸ் எல்லாம் கால்குலேட்டர் இருக்குது sir.
Okay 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 sir. உண்மையாகவே வந்து நம்ம ஹீரா இம்பெக்ஸில் தான் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். Collection sir.
Brush item, ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணுற ப்ரஷ்.
ஓ ஓ, ப்ரஷ்ஷா சார்? ஓகே ஓகே.
ஆமாம் சார், மிக்ஸ் சைஸ் கூட இருக்குது, தனியாக சைஸ் வேணும் கூட இருக்குது, பெரிய சைஸ் வேணும் கூட இருக்குது, மேக்கப் எல்லாம் பண்ணுறது கூட இருக்குது.
இதெல்லாம் ஓகே. ஓ, இங்கே பாருங்கள், ப்ராஜெக்ட்டுக்கான ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கான ப்ரஷ்ஷு, இப்படி எல்லா ப்ரஷ்ஷுமே இருக்குது.
ஆ,
ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
18 ரூபா பாக்கெட், 18 ரூபா, 6 பீஸ் வரும்.
18 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓ, 6 பீஸ் வருதுங்க, 18 ரூபாங்க.
ஆமாம், 20 ரூபா, 30 ரூபா, 45 ரூபா எல்லாம் வேறு வேறு ரேட். 70 ரூபா, 100.
உண்மையாகவே இங்கே பாருங்கள், ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்பு. நீங்கள் வந்து ஷாப்பு வச்சுருந்தீங்கன்னா நம்ம ஹீரா இம்பெக்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் சார்?
இதெல்லாம் Cartridge pen sir.
Cartridge pen.
Starting 20 ரூபா.
ஓ, 20 ரூபாவா சார்?
20 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
Okay okay.
24 ரூபா. அப்படி கேல்குலேட்டர் வச்சது வரும், அப்படி பெலிகான் வச்சது வரும்.
ஓ ஓகே
5 கார்ட்ரேஜ் 2 பென் சேர்த்து வரும், கேல்குலேட்டர் வரும். இது வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச்.
ஓகே. ஓ, செம்ம சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஆமாம் சார், ஸ்மார்ட் வாட்ச் 85 தான் ஒன்லி.
ஓ, 85 ரூபாவா சார்?
ஆமாம் சார், 180 கூட இருக்கலாம்.
இங்கே பாருங்கள், நீங்கள் யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணலாம் மக்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளேங்க வந்து 18 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உண்மையாகவே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இவங்க மட்டும்தான் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் தராங்க. 18 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதேமாதிரி மேக்னெட்லாம் இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உண்மையாகவே புதுசாக நீங்கள் கடை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் உண்மையாகவே இந்த ஹீரா இம்பெக்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இது பாருங்க, இதெல்லாம் மேக்னெட்டிக் பாக்ஸு.
இங்கே பாருங்கள், இந்த சார் இது ஜாமெட்ரி பாக்ஸா சார்?
ஆமாம் sir, geometry box, magnetic box.
இங்கே பாருங்கள், மேக்னெட் பாக்ஸுங்க.
இந்த மாதிரி ட்ரெயின், இந்த 24 வச்சது.
ஓ, ட்ரெயின் மாடலில் கூட இருக்குது. இங்கே பாருங்கள், ஜாமெட்ரி பாக்ஸு ட்ரெயின் மாதிரி இருக்குது.
ஆ, ட்ரெயின் எல்லாமே இருக்குது.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வீடு மாதிரி இருக்குது. இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
இந்த மாதிரி கால்குலேட்டர், லைட்டு,
ஓ, கால்குலேட்டர் மாடலில் இருக்குது சார்.
இந்த நருட்டோ.
ஓ நரோட்டா சார். ஓகே ஓகே.
நருட்டோ நருட்டோ தான் இப்போ ட்ரெண்டு.
இங்கே பாருங்கள், நரோட்டோ இமேஜ் போட்டது. ஓ, ட்ரெண்டிங் சார்.
ஆ,
இங்கே பாருங்கள், நரோட்டோ படம் போட்டதெல்லாம் இருக்குது. ஜாமெட்ரி பாக்ஸ் இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது பாருங்கள், இது LCD box. இது கூட பாக்ஸ் தான்.
ஓ, LCD box. Okay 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 sir. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ஸ்டார்டிங் 39லேருந்து இருக்குது சார்.
ஓ, 39 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
39, ஆமாம்.
பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க மக்களே.
55, 65, 75, 100.
கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டிக் நோட்டுங்க. சார் இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
10 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் சார்.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, 10 ரூபாயிலேருந்து.
இது மாதிரி பெரிய சைஸ் கூட வரும், மல்டி.
ஓ, multi size. Okay okay okay. அதே மாதிரி மல்டிபுள்.
இந்த மாதிரி ஒன்லி எல்லோ வேணும் கூட இருக்குது.
ஓ, எல்லோலே இருக்குது.
சின்ன சைஸ், பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது சார்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த மாதிரி பர்த்டே கொடுக்குறது பவுச் வேணும், பவுச் கூட இருக்குது சார்.
பாருங்க ஓ, பவுச்சு கூட நாம் கொடுங்க.
8 ரூபாலேருந்து ஸ்டார்டிங். 8 ரூபா, 10 ரூபா, 13 ரூபா.
ஓகே, பாருங்க.
இது 13 ரூபா. இந்த மாதிரி பவுச் ஐட்டம் போட்டுட்டு பென்சிலு, இரேசர், ஷார்ப்னர் போட்டு கூட கொடுக்கலாம் பசங்களுக்கு.
ஓகே ஓகே. கிஃப்ட் இல்லை சார்?
சீப்பர் ரேட்னு வேணால் இந்த மாதிரி வரும். ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. 8 ரூபாயிலேருந்து பவுச்சு வருதுங்க. கலெக்ஷன் என்ன சார்?
ஃபைல், பட்டன் ஃபோல்டர். இந்த மாதிரி ஸ்டார்டிங் 7 ரூபா வரும் சார்.
ஓ, ஃபைலு. ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங்? இங்கே பாருங்கள் மக்களே, 7 ரூபாங்க.
7 ரூபா. இந்த
சாதா 7 ரூபாய்க்கு தாங்க தராங்க. இந்த மாதிரி பிரிண்ட் போட்டதெல்லாம் சார் 8 ரூபா.
பொம்மை போட்டது, பிரிண்ட் போட்டது 8 ரூபா.
ஓகே ஓகே.
ஆமாம், இது நருட்டோ எல்லாமே இருக்குது சார். வேறு வேறு யூனிகார்ன் எல்லாம் பிரிண்ட் இருக்குது.
ஓ, இங்கே பாருங்கள், நரோட்டா போட்டது. நான் ஏகப்பட்ட பிரிண்ட் போட்டது.
இந்த மாதிரி டபுள் பாக்கெட் வேணும், டபுள் பாக்கெட் கூட இருக்குது. Double pocket file, side open, top open ரெண்டுமே இருக்குது சார்.
இதெல்லாம் எவ்வளோ sir? ஓ, இதெல்லாம் சார் 18 ரூபா.
18 ரூபா சார். ஆமாம் சார். இது தனியாக ஒயிட் வேணும், தனியாக ஒயிட் கூட இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி பாக்கெட் வச்சது வேணும் கூட இருக்குது.
ஓ, பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது சார்.
இந்த மாதிரி
காட்டு இருங்க சார், ஒரு வாட்டி காட்டிக்கிறேன்.
இந்த மாதிரி இந்த மாதிரி கூட இருக்குது இது.
ஓ, இந்த மாதிரி கூட இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஆமாம், இது ஸ்டார்டிங் 115 ரூபாலேருந்து இருக்குது சார்.
115 ரூபா.
10 pocket, 20 pocket, 30 pocket எல்லாம்.
Okay okay. இங்கே பாருங்கள், ஃபைல் வைக்கிற கவர் ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் 7 ரூபாயிலேருந்து தராங்கங்க. உண்மையாகவே நம்ம ஹீரா இம்பெக்ஸில் மட்டும்தான் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுக்கு தர முடியும். வேறு யாராலையும் தர முடியாது. பாருங்கள், நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால், stationary ஷாப் வச்சுருக்கிறவங்களா இருந்தால், இங்கே பாருங்கள், பாக்கெட்டு ரெண்டு சைடு பேக்கெட் வச்சது கூட இருக்குதுங்க.
இந்த மாதிரி பாக்கெட் வச்சது வேணும் கூட இருக்குது. இதெல்லாம் வால்பேப்பர், ஸ்டிக்கர் மாதிரி.
ஓ, வால்பேப்பர்ஸ். ஓகே.
கிச்சனு, வீட்டில் எல்லாம் வாலில் எல்லாம் ஓட்டிக்கலாம்.
ஓ, ஓகே ஓகே சார்.
பிரிண்ட் இல்லாமல் இல்லை, ஓட்டி வச்சுக்கலாம் சார். சூப்பர் பிரிண்ட் வருது சார் இதில் எல்லாமே.
இதெல்லாம் எவ்வளோ சார் கலைங்க பீஸு?
ஸ்டார்டிங் 65 ரூபா ரோலு.
65 ரூபாவா சார்?
ஆமாம், 65 ரூபாலேருந்து ரோலு.
Okay okay.
70 ரூபா, 95 ரூபா, 140 ரூபா. அப்படி மீட்ரு வாங்கினா இந்த மீட்ரு மேலே தான் சார்.
ஓ, ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
டிசைன்ஸ் நிறையா இருக்குது. அப்படி இருக்குது பாருங்கள், காட்டன் காட்டன் இருக்குது
வாலில் ஒட்டுற ஸ்டிக்கருங்க.
வாலில். இதெல்லாம் கிச்சனில் போடுறது.
ஓ, கிச்சன்லையா சார்?
கிச்சனில் எல்லாம் ஓடுவார்ல.
கிச்சனில். ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ, இது
இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிச்சனில் போடுறது. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
60 ரூபா ரோலு.
ரோலு ஒரு ரோலா சார்?
ஆமாம், ஒரு ரோல் 60 ரூபா.
பாருங்கள், ஒரு ரோலு 60 ரூபாங்க. ரொம்ப சீப்.
கம்மி மீட்டர், பெரிய மீட்டர் வேணும், எல்லாமே இருக்குது சார்.
ஓ, இங்கே பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படி இப்படி காட்டன் தேவைன்னா காட்டன் கூட இருக்குது.
ஓ, காட்டன்லேயுமே இருக்குது. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன்னு வெரைட்டிஸு இருக்குது. கிச்சனில் ஒட்டுற ரோலு உங்கள் வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மொத்தமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணக்குள்ளே கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஷாப் வச்சுருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
இரேசர்.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, எரேசருங்க. சார்.
இதெல்லாம் ஸ்டார்டிங் 5 ரூபா.
ஓ, 5 ரூபாவா சார்?
5 ரூபா.
இங்கே பாருங்கள், கார் மாதிரி இருக்குது. இதெல்லாம் 5 ரூபாங்க. உண்மையாகவே வந்து எல்லா டிசைன்லையுமே இருக்குது.
5 ருபீஸ். இது 3 ரூபா.
ஓ, 3 ரூபாங்க.
3 ருபீஸ்.
ஓ, 3 ரூபாங்க.
இது லிப்ஸ்டிக் 6 ரூபா.
ஓ, 6 ரூபா. ஓகே ஓகே.
இது பாருங்க, 28 ரூபா பாக்கெட்டு.
ஓ, 28 ரூபா சார்.
அப்படி ஃப்ரூட்ஸ் இரேசர் நிறைய இருக்குது.
ஓ சார், இந்த பாக்கெட் எவ்வளோ சார்?
28.
ஓ, 28 ரூபா தானா சார்? ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, எவ்வளோ சார் இருக்கும் பீஸு இதில்?
இது பாருங்க, லாலிபாப் 20 ரூபா. 12 பீஸ் இருக்கும் சார்.
இங்கே பாருங்கள், 12 பீஸ் இருக்கும், 28 ரூபா தாங்க. இங்கே பாருங்கள், லாலிப்பு.
20 ரூபா லாலிபாப் 20 ரூபா.
ஓ, லாலிபப் எரேசர் இது 20 ரூபாங்க.
20 ரூபா. இது பாருங்கள், நாலு சேர்த்து 24 ரூபா.
பாருங்கள். ஓ, 24 ரூபா.
இது எலக்ட்ரிக் இரேசர்.
செரி பழம் மாதிரி. Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார்?
எலக்ட்ரிக் 45 ரூபா தான்.
45 ரூபாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் best price.
இது பாருங்கள், spinner.
O, spinner. Okay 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 sir.
spinner 25.
25, 25 ரூபாங்க.
இது ஃபிங்கர் 25 ரூபா. ரெண்டு சேர்த்து 25 ரூபா.
ஓ, 25 ரூபாவா சார்? ஓகே ஓகே சார்.
ஆமாம்.
பாருங்கள்.
இது பாருங்கள், இது கூட நியூ கலெக்ஷன்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது.
28 ரூபா பாக்கெட்டு, நாலு பீஸ் வரும்.
ஓ, ஒரு பாக்கெட் வந்து 28 ரூபாங்க, 4 பீஸ் வரும்.
இது குட்டி குட்டி சாக்லேட்டு.
Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சார்?
குட்டி குட்டி சாக்லேட் வரும்.
ஓ, சாக்லேட்டு.
பாக்கெட் 75 ரூபா.
ஓ, இங்கே பாருங்கள், சாக்லேட் மாதிரி இருக்குதுங்க.
ஆமாம், இது 20.
எரேசரு, ஆனால் அது சாக்லேட் மாதிரி. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
சாக்லேட் மாதிரி பாக்கெட் 72 ரூபா, 12 பீஸ் வரும்.
72 ரூபாங்க. பாருங்கள், செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குதுங்க.
ஒன்று 10 ரூபா விற்கலாம் சார். சூப்பர் ஐட்டம்.
எரேசரில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இங்கே எங்கன்னா நம்ம ஹீரா இம்பெக்ஸில் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது பாருங்கள், ஸ்டாம்ப்பு.
ஓ, ஸ்டாம்பா சார்?
ஸ்டாம்ப்பு. ஆமாம் சார்.
ஓ, Okay okay okay.
ஸ்மைலி எல்லாமே இருக்குது sir. Stamp.
ஓ, சூப்பர் சார்.
இதெல்லாம் gaming pen, scale.
Gaming pen ஸ்கேலா sir? Okay Okay okay.
Scale.
எவ்வளோ சார் ப்ரைஸு?
Puzzle scale 5 ரூபா, 18 ரூபா.
ஓ, சூப்பர் சார். இது சார் அடுத்த கலெக்ஷன் சார்?
பென்சில்.
ஓ, பென்சிலா சார்? இதெல்லாம் எவ்வளோ சார்?
10 ரூபா.
ஓ, 10 ரூபா ஒரு பீஸு. பாருங்கள், ஜி பூம்பா மாதிரி இருக்குதுங்க. 10 ரூபாங்க ஒரு பீஸு. இதெல்லாம் பென்சிலுங்க.
ஆமாம்.
செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன், லாலிபாப்பு கலெக்ஷன் மாதிரிலாம் இருக்குது பென்சிலு. சார் இதெல்லாம்?
இது லைட் பென். எழுதுனா லைட் போட்டால் தான் தெரியும்.
ஓ, லைட் பென்னு நைட் நேரத்தில். இதெல்லாம் எவ்வளோ சார் லைட் பென்லாம்?
லைட் பென் 10 ரூபா.
10 ரூபா. இங்கே பாருங்கள்.
இது பாருங்கள், Multi colour.
ஓ, எல்லாமே 10 ரூபா தாங்க.
இது 10 ரூபா இல்லை, இது 30 ரூபா சார்.
ஓ, ஓ, இது 30 ரூபா.
6 கலர் 4 பென்.
ஓகே ஓகே.
ஆமாம்.
இது வந்து 6 கலர் இருக்குது, ஆனால் 30 ரூபா.
இது புக்கு பென்சில் பாருங்கள்,
ஓ, புக் பென்சில் வந்து புக்கு பென்சிலோட வரும். இதெல்லாம் எவ்வளோ சார்?
9 ருபீஸ்.
ஓ, 9 ரூபா. ஓ சார், செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
இது பாருங்கள், மல்டி பென் மினியன், இது கரி க்ரோமி.
ஓ, இங்கே பாருங்கள், பென்சில்ல ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுன்னா அது வந்து நம்ம ஹீரா இம்பெக்ஸ் தாங்க. ஓ, சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
இது பாருங்கள், ஃபோல்டபுள் பென்.
ஓ
அப்படி ஃபோல்ட் ஆகுது.
ஓ, இங்கே பாருங்கள், வளைச்சிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க. பேனாவா சார்?
பென் 12 ரூபா தான் ஒன்லி.
ஓ, பேனா பாருங்கள், 12 ரூபாங்க. இது எப்படி கூட வளைச்சிக்கலாம். Okay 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 ஓகே.
super designs இருக்குது சார், நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
அங்கே பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன் இருக்குது. இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இதெல்லாம் வந்து அங்கே வில்லேஜ் சைடு இதெல்லாம் வந்து இது பண்ணிங்கன்னா.
இது பாருங்க, இந்த பென்சில். இது நருட்டோ.
ஓ, நரேட்டோ போட்டது செம்ம சூப்பராக போகும் சார்.
லபுபோ லபுபோ பென்சில், பேனா பென்சில் ரெண்டுமே இருக்குது சார்.
ஆவா சார்? பென்சிலா சார்? பென்சிலு எவ்வளோ சார் இது?
9 ருபீஸ்.
9 ருபீஸ். பாருங்கள், இது எல்லாமே பென்சிலு பேனா எல்லாமே கலந்துருக்குது.
9 ருபீஸ்.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
இந்த இது கத்தி பேனா.
ஓ, கத்தி பேனா.
கத்தி பேனா.
ஆ, இந்த பென்னு 10 ரூபா.
இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு? ஓ, துப்பாக்கியில் இருக்குது பாருங்கள்.
இது எவ்வளோ வேணும் இருக்குது.
இங்கே பாருங்கள், துப்பாக்கி 10 ரூபா.
ஃப்ரூட்ஸு இது யூனிகார்ன் 10 ரூபாண்ணா.
ஓகே, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் எவ்வளோ சார்? 10 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய் 20 ரூபாய் விற்கலாம். இவங்க இந்த பாக்கெட் வந்து எவ்வளோ சார்?
10 ரூபா கூட விற்கலாம். 40 ரூபா, 20 ரூபா.
20 ரூபாங்க. ஆனால் நம்ம ஒரு பீஸ் வந்து 10 ரூபான்னு. ஸ்பின்னரு மெட்டலில் இருக்குது. Super super designs, super super கலர்ஸில் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
75 ரூபா.
75 ரூபாங்க. ஒரு பீஸ் வந்து 75 ரூபா. செம்ம சூப்பராக இருக்குது.
இந்த பாருங்க, இந்த பால் bubbles பால்
ஓ, பால். Okay okay. ஆ sir, இதெல்லாம் சார்?
35 ரூபா பீஸு.
35 ரூபா. Okay okay.
Wholesale 60 ரூபா கூட விற்கலாம். அப்படி பால் வரும்.
ஓ, சூப்பர் சார். லப்பர் பால் இல்லை சார்?
மேஜிக் பால்.
ஓ, மேஜிக் பால். Okay okay.
உண்டியல், மணி பேங்க், பிகி பேங்க்.
ஓ, உண்டியல் பாருங்கள். இது எல்லாமே வந்து குழந்தைங்க வந்து மணியை சேர்த்து வைக்கிறதுக்காக.
இது பாருங்க,
இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
இது மாதிரி 65 ரூபா.
ஓ, 65 ரூபாங்க.
இது 65 ரூபா, இது 65 ரூபா, இது 70 ரூபா.
ஓ, சூப்பர்.
இது யூனிகார்ன் பாருங்க, சூப்பர் ஐட்டம், 145 ரூபா.
ஆமாம் சார்.
இது வீடு மாதிரி 148 ரூபா.
145 ரூபா. ஓ, இதெல்லாம் 148 ரூபா.
இது 145, இது 110, 115.
145, 110, 115.
அப்படி பாருங்க. இது பெருசு மினியான்ஸு.
ஓ
இது ஃபீஸு 95 ரூபா.
ஓ, இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸு.
இது பெருசு 75 ரூபா.
Okay okay.
Bike.
ஓ, இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸில் இருக்குது.
இது ஒன்று எலிஃபெண்ட்டு இருக்குது, இது இருக்குது பாருங்கள்.
ஓகே, பாருங்கள் உங்கள்கிட்ட.
இது ஹேண்டில் வச்சது எல்லாம் வேறு வேறு டிசைன் எல்லாம் இருக்குது.
ஓகே
4 4 Colors இருக்குது. எவ்வளோ குவான்டிட்டி வேணும் கூட இருக்குது.
ஓகே ஓகே சார். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட குவான்டிட்டி வந்து உண்டியல். அதுவும் வந்து சில்ட்ரன்ஸு, பெரியவங்க யாராக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன். வந்து 65 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லை சார்? 65 ரூபாயிலேருந்து உண்டியல் ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே.